عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمده ونصلي على رسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العلي وفي القرآن المجيد. அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் அன்பின் அவன் வற்றா பெருங்கருணையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் அவர்கள் வழிவந்த சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தாபின்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த சங்கை மிக சிறப்பான அவையில் குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு இன்றைய கொடுத்த தலைப்பு வந்து இது கனி அல்ல கல்லறையின் டிக்கெட். இது வந்து மதுவை பற்றி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியது. அவன் வந்து மனிதனை வந்து அறிவும் அறிவு திறனும் உடையவனாக படைத்திருக்கின்றான். ஆனால் நாம் இன்றைய நம்முடைய சமுதாயத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து மதுவாகவே இருக்கின்றது. இது வந்து போதையாக இருக்கிறது. மதுவோ சிகரெட்டோ ட்ரக்ஸோ இருந்தாலும் இது வந்து இளைஞர் வந்து வாழ்க்கையிலையும் எதிர்காலத்திலையும் குடும்பத்தில் வந்து அமைதியையும் அப்புறம் சமுதாயத்தின் நற்பெருமையையும் அழித்து விடுகிறது. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அறிவு, உடல், மனம் இவை எல்லாமே நம்பிக்கையாக வழங்கப்பட்டுள்ளது. அதை அழிக்கும் போதைப் பொருளின் பக்கம் வந்து ஈடுபடக்கூடாது. அது வந்து நமக்கே துரோகமாக ஆகிவிடும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கம் வந்து மனிதர்களுக்கு ஏற்ற இயற்கையான மார்க்கமாகும். மனிதர்கள் நலவுகளில் அக்கறை செலுத்துகின்ற ஓர் உத்தம மார்க்கமாகும். படைத்தோனுக்கு நன்றி, படைத்தோனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சொல்வதோடு நின்று விடாமல் படைப்புகளின் வாழ் விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு உரிய மார்க்கமாக இஸ்லாமுடைய தன்மை என்னவென்றால், ஒரு மனிதனுக்காக ஒரு சமுதாயத்திற்காக எதுவெல்லாம் நலவுக்காக அமைந்திருக்குமோ அவைகள் எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஏவும் தனி மனிதனுக்காக ஒரு சமுதாயம் எதுவெல்லாம் தீமைக்காக அழிவு தரும் விஷயங்களாக இருக்கிறது அவைகள் எல்லாம் செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த அடிப்படையில் வந்து எந்த உணவு வந்து நம்மளுக்கு வந்து ஹலாலாக அல்லாஹ் ஆக்கப்பட்டிருக்கிறானோ அவைகள் வந்து மனிதனுக்கு நலனும் பயனுமே இருக்கின்றது. இப்போ வந்து அல்லாஹ் இந்த உலகத்தில் வந்து எதெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கானோ அவளுடைய தீமையும் ஆபத்துமே நிச்சயமாக இருக்கும் என்று வந்து சில இமாம்கள் வந்து கூறுகிறார்கள். இது வந்து நம்ம வந்து நன்கு புரிந்து கொண்டு இஸ்லாமை ஏன் மது தடை செய்யப்படுகிறது என்று நம்ம வந்து தெளிவாக புரிய வேணும். மனித சமுதாயத்தில் அச்சுறுத்து கொண்டிருக்கும் தீமைகளில் மது முதலிடம் பெற்றிருக்கிறது. மனிதன் உடலுக்கும் உயிருக்கும் பொருளுக்கும் அது வந்து பங்கியம் விளைவிப்பதில் மதுக்கு நிகர் மதுவே என்று கூறுகிறார்கள்.
இதன் மூலமாக மனிதன் வந்து குடும்பம், சமூகம் எல்லா அனைத்துமே துயரத்திலேயே சந்திப்பதாக இருக்கின்றது. இது வந்து நம்ம வந்து பார்த்திருக்கோம், படிச்சிருக்கின்றோம். மனிதனுக்கு நிலவு தெளிந்த முதல் வந்து சமுதாயத்தின் கொல்ல நோயாக இருந்து வருகிறது. போதை தரும் இந்த மது வந்து உலகம் முழுவதும் உள்ள மனித சமுதாயத்தையுமே அழித்து விடுகிறது. அப்புறம் இன்றைய சமுதாயம் சந்திருக்கும் கொண்டிருக்கும் ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்குமே இந்த ஆணி வேராக இந்த மது தான் இருக்கிறது. குற்றங்கள் காரணமாக இருப்ப இந்த மது வந்து அதிகமான மக்களை வந்து நடுத்தெருவில் வந்து நிப்பாட்டுகிறது. அதுக்கப்புறம் மக்களின் உணச்சோர்வுகளுக்கும் இந்த மது தான் இருக்கிறது, இந்த காரணமாக இருக்கிறது. இப்போ மரணத்திற்குமே இந்த மது தான் காரணமாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மதுவை தவிர்த்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அது பாவங்களான அனைத்திற்குமே தாயாக இருக்கின்றது அப்படின்னு சொல்றாங்க. மனிதன் தன் உண்மையிலே அந்தஸ்துகளாக இல்லாவிட்டாலும், மனிதர் வந்து நமக்கு அந்தஸ்து இல்லைனாலும் ஒரு சபைக்கு போகும்போது நம்மளுக்கு கண்ணியை கிடைக்கணும்னு சொல்லிட்டு விரும்புவான். இப்போ வந்து ஒரு உண்மையான சாதாரணமான மனிதனாக இருந்தாலுமே அவன் சபைக்கு போகும்போது எனக்கு கண்ணியத்திற்கு வந்து இழிவு ஏற்படுவதை விரும்புவதில்லை. இது வந்து மனித இயல்பு. ஆனால் இந்த மது மனிதனின் அறிவை போக்கி விடுகின்ற காரணத்தால் அந்த கண்ணியத்திற்கு வந்து இல்லை, இந்த கண்ணியத்திற்கு வந்து இழிவு ஏற்படுகிறது. அப்புறம் வந்து நீங்கள் மது குடித்தீர்களா என்று ஹல்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கபோது, இஸ்லாத்திற்கு முன்பும் சரி, இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் சரி, நான் வந்து மது வந்து குடிச்சதே இல்லை என்று கூறினார்கள். இஸ்லாத்திற்கு முன்புதான் அது ஆகமாக்கப்பட்டிருந்தது என்று விலகப்பட்ட போது அந்த மனிதனுக்கு இழிவை தரும் மனிதனின் அறிவை போக்கிவிடும் என்று பதிலளித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இருவரையும் அன்சாரி குலத்தை சார்ந்த ஒருவர் வந்து விருந்துக்கு வந்து அழைத்தாங்க. அவ்விருவருக்கும் வந்து மதுவை வந்து குடிக்க கொடுத்தாங்க. இந்த சம்பவம் வந்து மது தடை செய்யப்பட்டுவதற்கு முன்பே இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. அவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து போதையுடைய வந்து குல்லியா ஐயுஹல் இந்த சூறாவை வந்து ஓதி மக்களுக்கு மக்ரிப் தொழுகையை வந்து நடத்தினாங்க. நடத்தும் போது போதையின் காரணத்தினால் வந்து தொழுகையில் வந்து தவறாக ஓதிவிட்டார்கள். அப்பொழுது தன் நம்பிக்கையாக கொண்ட போது போதையாக இருக்கும்போது நீங்கள் வந்து கூறுவது உங்களுக்கே தெரியாது அப்படின்னு என்று நபி சொல்லுகின்றார்கள். இப்போ வந்து இந்த சமுதாயத்துல என்ன பண்றாங்க, வயசு பசங்களெல்லாம் குடிக்கிறாங்க, இது பண்றாங்க. தாய் தந்தைக்கு நேற்று கூட எங்க வீட்டுக்கிட்ட இந்த மாதிரி நடந்தது. தாயை அடிக்கிறாங்க குடிச்சிட்டு. இனிமே நம்ம கூட பிறந்தவங்களும் அந்த மாதிரி பண்ணாம பார்த்துக்கணும். போதும்.
இந்த மதுவினால் ஏற்படுகிற விளைவுகளும் ஆபத்துகளும் அடுக்கிக் கொண்டே நம்ம போகலாம். அந்த விளைவுகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்தும் மனித சமுதாயத்தை காக்க வேண்டும் என்பதற்காக மார்க்கம் வந்து மதுவை தடை செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் வந்து நம்ம மதுவிலிருந்து அதனால் விளைவும் தீங்கிலிருந்து நம்ம அனைத்து சமுதாயத்தையும் காத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.